பெரியவர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைய நாளிலே நமக்கு மதிய உணவு அளித்திருப்பவர்கள் பெங்களூரை சேர்ந்த திருமதி திரு வினோத் உதயா தம்பதியினர். அவர்கள் நமக்கு இந்த நேரத்தில் உணவு அளித்து உதவி செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் எந்த நல்ல நோக்கத்திற்கு நமக்கு உணவு அளித்தார்களோ அந்த நல்ல நோக்கங்களும் அவர்களுடைய நல்ல வேண்டுதல்களும் இ- இரவு நாள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று நாம் அவர்களை ஆசீர்வதிப்போம். அனைவருமாக சேர்ந்து அவர்களை பல்லாண்டு காலம் வாழ்க என்று சொல்லி வாழ்த்துவோம். பொதுவான பிரார்த்தனை. ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன்.